உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் தாயை விட, தாயோட சக்தியை விட வேறு எந்த சக்தியும் பெரிதில்லை அப்படிங்கிறத நிறைய தாய்மார்கள் வந்து இன்றைக்கும் நிரூபிச்சிட்ருக்குறாங்க. நிறைய தாய்மார் அதை உணர்த்திக்கிட்டும் இருக்கிறாங்க. அந்த வகையில் தாய் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தாயை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு கண் கலங்காமல் சந்தோஷமாக பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து தாய் இல்லாமல் தவிக்கக்கூடிய உறவுகளுக்கு தான் தெரியும் தாயோட அருமையும் பெருமையும். தாய் இருந்தும் கவனிக்க தவறுகிற உறவுகளுக்கு அது புரியாது. ஆனால் இல்லாத ஒரு காலத்தில் நம்ம தாய்க்கு சரியான முறையில் பணிவிட செய்யலையே, தாயை கவனித்து பார்க்கலையே அப்படிங்கிற வேதனை இன்றைக்கும் நிறைய பேர் கண்ணீர் வடித்து வேதனைப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு ஜென்மம் இருக்குமா, திரும்ப என்னோடய அம்மா திரும்ப வந்துருமா, என்னோடய அம்மாவை நான் திரும்ப பார்த்துக்கொள்ளணும், நான் பார்க்காம கைவிட்ட சந்தர்ப்பம் திரும்பவும் எனக்கு கிடைக்குமா, அம்மாவை திரும்பியும் பராமரிக்கிறதுக்கு இப்படிங்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் இன்றைக்கும் கண்ணீர் வடிச்சிட்ருக்குறாங்க. எனவே பெற்றோர் இருக்கிறவங்க, முக்கியமாக அம்மா இருக்கிறவங்க, அம்மாவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு கண்ணும் கருத்துமாக கவனமாக தன்னோட குழந்தைய நம்ம எவ்வளோ தூரத்துக்கு கண்ணும் கருத்துமாக ரொம்ப கவனமாக நிதானமாக பார்த்துக்கிறோமோ அதை விட ஒரு மடங்கு கூட போயிட்டு நம்மளோட தாயை நம்ம கவனித்து கொள்வது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதோடைய அதாவது அன்னையர் தினமான மே 11 அன்றைய தினம் நடைபெற்ற அதாவது கொத்மலை ரம்போட பிரதேசத்தில் நடைபெற்ற அந்த மிகப்பெரிய ஒரு விபத்து, அந்த விபத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுருக்கிற அந்த உறவுகளுக்கு நல்லபடியாக சுகம் கிடைக்கணும், கடவுள் கூடவே இருந்து அவங்கள நல்லபடியாக சுகப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி அதுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். அதோட அந்த விபத்தில் நிறைய பேர் அந்த இடத்துல அந்த கிராம உறவுகள், அந்த ஊரில் இருக்கிற உறவுகள் நிறைய பேர் வந்து பெரிய அளவில் உதவி இருக்கிறாங்க. அதே போல் வைத்தியசாலை வட்டாரங்களாக இருக்கட்டும், எங்களுடைய பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே நிறைய பேர் நிறைய உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க. உதவிய உறவுகளுக்கு இந்த நேரத்தை என்னோட அன்பார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அதோட நாம் வந்து இந்த பஸ் விபத்து, பேருந்து விபத்து அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துறோம். எங்கே சுற்றியும் ஒரு மாதத்தில் ஒரு குறைஞ்சது 2-3 சரி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நாமளும் பார்க்குறோம், அழுகுறோம், சிந்து கவலைப்படுறோம், கண்ணீர் வடிக்கிறோம், என்னடா ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. இது நடக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவாகுது. இதில் வந்து உண்மைக்குமே வாகன சாரதிகள் எவ்வளோ அனுபவம் இருந்தாலும் யானைக்கும் அடுசருக்கும் அப்படிங்கிற மாதிரிக்க எவ்வளோ அனுபவம் இருந்தாலும் எவ்வளோ தைரியமானவங்க இருந்தாலும் ஒரு சில இடங்களில் தவறுகள் பிழைகள் நடந்தேறிடுது. அதனால இறுதியாக பாதிக்கப்பட போகிறது இந்த உறவுகளோட உயிர்கள் தான் பறி போகுது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு கூடுமான வரைக்கும் பஸ் சாரதிகள், நடத்துனர்கள் ரொம்ப நிதானமாக கவனமாக செயல்படணும். அதே போல் என்னென்னு சொல்லி கேட்டால் இன்றைக்கி வாகன விதிமுறைகள் அது வந்து நிறைய பேர் மீறிடுறாங்க. ரொம்ப குயிக்காக ஓடணும், நம்ம முன்னுக்கு முந்தி ஓடணும், இல்லாட்டி லேட்டாகி காலை டைமுக்கு எழும்பி பஸ் எடுக்காமல் லேட்டாகி திரும்ப அந்த டைமை கவர் பண்ணுறதுக்கு அந்த ஓடுறது, இந்த மாதிரி. அதே நேரத்தில் இன்னொன்று, எனக்கெல்லாம் முடியும், எனக்கு எதுவும் நடக்காது, என்னோடய பஸ்க்கு எதுவும் நடக்காதுங்கிற ஒரு நினைவில் ஓடுறது, இந்த மாதிரிக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் தூக்கத்தில், இன்னொன்று மது போதையில் ஒரு சில சாரதி மாதிரி ஓடுறது, இந்த மாதிரிக்கு நிறைய தவறுகளை நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்குறோம். எங்கே பார்த்தாலும் இல்லாட்டி அந்த மியூசிக் பாடல்களை அதிக சவுண்டில் போட்டுட்டு ஓடுறது, சைடில் வர வாகனம், பஸ்ஸுக்குள்ளே ஒருத்தர் வருஷத்துக்கு வருத்தம்னா கூட தெரியாத அளவுக்கு அந்த மியூசிக்கை போட்டு ஓடுறது, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது இன்றைக்கி எங்களோட பஸ் விபத்துக்களுக்கு. கூடுமான வரைக்கும் என்னோடய உயிர் எனக்கு எவ்வளோ முக்கியமே, அதே போல் என் கூட இருக்கிற உறவுகளோட உயிர் அதை விட முக்கியம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அது உறவுகளாக இருக்கலாம், பஸ் சாரதிகள், நடத்துனராக இருக்கலாம். எல்லோரும் ஒன்றுபட்டால் மட்டும்தான் எங்கள் நாட்டையும் நாட்டில் இருக்கிற மக்களையும் பாதுகாக்க முடியுமே தவிர, ஒவ்வொருத்தரும் தான் தோண்டித்தனமாக செய்கிற ஒவ்வொரு சில வேலைகளில் நிறைய விபத்துக்கள் நடக்குது. அதுக்காக இருந்தாலும் இந்த விபத்தும் ஏதோ ஒரு வாகன கோளாறு அப்படிலாம் தான் நடந்திருக்குன்னு சொல்லி இருந்தால், ஏதோ எப்படி நடந்து முடிஞ்சு இன்றைக்கி கிட்டத்தட்ட 21 உயிர்கள் பறி போயிருக்கு. அதே போல் வைத்தியசாலையில் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் கடவுள் இதுக்கு பிறகும் அந்த இருக்கிற உயிர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் கடவுள்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். எனவே இந்த மாதிரி வீதி விபத்தை தடுக்கிறதுக்கு சரியான பாதுகாப்பு, அதாவது ஒரு அபாயகரமான ஒரு இடம் இருக்கும்னா அந்த இடத்துல சரியான பாதுகாப்பு போடுறது, ஒரு சிக்னல் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சில இடங்கள் இருந்தாலும் நிறைய இடங்கள் இல்லாமல் இருக்குது. நிறைய ஆபத்தான வீதிகளையும் நாமளும் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். எனவே இந்த ஆபத்தான வீதிகளில் பஸ் நடத்துனர்கள் சரியான முறையில், வாகன சாரதிகள் சரியான முறையில் பயணிக்கணும். அதே போல் அதுக்காக இந்த மாதிரி அபாயமான இடங்களுக்கு சரியான நடவடிக்கைகள் அரசாங்கம் முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வாகன விபத்து, பஸ் விபத்தாக இருக்கலாம், இந்த மாதிரி விபத்துக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரி குறைச்சி கொள்ள முடியும். ஏன்னா இன்றைக்கி நாட்டில் ஒரு உயிர் போகிறதே பெரிய ஒரு வலியாக இருக்குது. இதில் ஒரே தான் 21 உயிர் போயிருக்கு. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 5-10 உயிர்கள் போகுது இந்த பஸ் விபத்தில், வாகன விபத்தில். அதே மாதிரி ஒரு ஹவருக்கு 1, 2, 3 நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. எனவே அன்பார்ந்த உறவுகளை நாம் எல்லாரும் ஒத்துழைச்சா மட்டும்தான் எங்களோட சமூகத்தில் எங்களோட உறவுகளை நாம் பாதுகாக்க முடியும். அதனால் எல்லாருமே எல்லா விடயத்துலையும் கவனம் கொடுங்க. அதில் முக்கியம் பஸ் சாரதி, அதே போல் நடத்துனர், பொதுமக்கள் எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக செயல்படுறது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.